உடல்ல இருக்கிற சாமியோட முகம் எப்படி தெரியும்? என் மேல சாமி வருதுங்க, அன்பர்கள் மேல, சாமியாடி வரும் மக்கள் மேல சாமி வருது. அவங்க மேல வர்ற சாமியோட முகத்தை எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை உண்மையான நிகழ்வுகளை அடிப்படையை வச்சு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி ஆடுறது எப்படி சொல்றது அப்படின்னா, போலி ஆடுறோம் உண்மையா ஆடுறோம் அப்படின்னு பலவிதமான ஒரு சில குழப்பங்கள் மத்தியில ஏற்படும். இது போலியா நமக்குள்ள சாமி வந்துருச்சு அப்படின்னு நாம கற்பனை பண்ணிட்டு இருக்க பெருமக்களுக்கு அல்ல. உண்மையான சாமி யார் மேல வருதோ வருதோ வந்துட்டு இருக்கோ அவங்களுக்குரிய ஒரு உண்மையான ஒரு பதிவு. சரிங்க, ஒருத்தவங்க மேல உண்மையா சாமி வருது, உண்மையா சாமி வருது. ஏன்னா அந்த அதற்குரிய எல்லா தகுதிகளும் அவங்ககிட்ட இருக்கு. தெய்வம் நம்ம மேல வர்ற அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த அடிப்படை குணம், அந்த அடி அடிப்படை அன்பு, அந்த அடிப்படை பக்தி எல்லாமே எல்லாமே அந்த அச்சம் இல்லாம நேர்மையா சத்தியத்தின் வழியில உண்மையா பழிபாவ செயல்களில் ஈடுபட எல்லா தகுதி இருக்கு. அவங்க அந்த சாமி வரணும்னு கூட ஆசைப்படல, அவங்க மேல அந்த சாமி வந்துருச்சு. அப்ப நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அந்த சாமி அவங்கள தொட்டு நிக்குது. அப்ப அந்த சாமியோட முகம் அவங்களுக்கு எப்படி காட்டி கொடுக்கும், அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. சரிங்க, தெய்வத்தை பொறுத்தளவு எப்படி சொல்றது அப்படின்னா, முத முதல்ல என்னைய தொடுற சாமி இருக்கு. அந்த சாமி யாருக்கிட்டையும் வரல, என்கிட்ட வந்திருக்கு. ஒரு சாமி இன்னொருத்தவங்கிட்ட வந்து அந்த சாமி மாறி வருது. ஒரு முன்னாடி இருந்த சாமி, அந்த சாமி வந்து அந்த சாமியாடி இப்ப இல்லை, அவங்க கிட்ட இருந்து குருவுங்குலை கொடுத்து மாத்தி வாங்கியிருக்காங்க, அவங்க மேல அந்த சாமி வருது. இல்லை அப்படின்னா அந்த சாமியை வேற பெருமக்களுக்கு இறக்கிறா இறக்கியிருக்காங்க, அவங்க மேல அந்த சாமி வருது. இது மாதிரி தெய்வம் வர்ற நிறைய இது போன்ற வழிகள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா புதுசா ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு தான் இந்த பதிவு முழுமையா பொருந்தும். யாரு மேலேயும் வராத சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, முழுமையா உடம்புல வந்து நிக்குது அப்படின்னா அவர்களுடைய முகம் யாரை போல காட்டும் அப்படின்னா அவர்களை போலதான் காட்டும். எப்படி யாரு மேல வருதோ அவங்களுடைய முகம் இருக்குல்ல, அந்த முகத்தை தான் அந்த சாமியோட முகமா காட்டும். அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப என் மேல சாமி வருது, என் மேல உண்மையா சாமி வருது. அப்ப என் மேல வர்ற சாமி அந்த அதனுடைய நிலைப்பாட்டை, அதனுடைய உருவத்தை, அதனுடைய முகத்தை எனக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கும் போது, இல்லை நான் முன்னாடி அந்த தெய்வத்தை ஐயா உன் முகத்தை காட்டு, நீயே ஒரு ஒரு தடவை உன் தரிசனம் கொடு, நான் ரொம்ப காலமா உன்னை என்னை ஏங்கி தவிச்சு நின்னேன், ஒரு தடவையாவது கனவுலையே வரமாட்டேன், ஒரு தடவையாவது உன் முகத்தை காட்டியா அப்படின்னு நாம வச்ச கோரிக்கை அந்த சாமி ஏத்துக்குச்சு அப்படின்னா நம்மளுடைய முகம், நம்மளுடைய உருவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த சாமியோட உருவத்தையும் நம்மகிட்ட காட்டி கொடுக்கும். இதுக்கு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு சொல்றேன் கேளுங்க. ஒரு எல்லையில ஒரு சில தவறுகள் நடக்குது. அப்ப அந்த தெய்வத்தோட நிலை, அந்த தெய்வத்தோட நிலைய தான் பிள்ளைக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்குது. அப்ப அந்த சாமி அதனுடைய நிலைய யார் மூலமா யாரை வச்சு தெரியப்படுத்துது அப்படின்னா அந்த சாமியாடியோட உருவத்தை வச்சுதான். இப்போ ஒரு தெய்வம் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்க மாதிரி, ஒரு தெய்வம் பேச மறுக்குது அப்படின்னா அந்த இடத்துல அவரே பேச மறுக்கிற மாதிரி, ஒரு தெய்வம் கோவக்குறியில இருக்குன்னா அந்த இடத்துல அவரே கோவக்குறியில இருக்கிற மாதிரி. அப்போ ஒரு தெய்வத்துக்கு இந்தந்த நிலை, அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய வீழ்ச்சி, அதனுடைய வேகம், அதனுடைய அதனுடைய எல்லாத்தையும் அந்த எல்லாத்தையுமே அவருடைய உருவத்தை வச்சே காட்டி கொடுக்குது. இது நடக்குங்க, இது நடக்கும். நிறைய பேர் கேட்கலாம், என்னங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, என்னங்க சொல்றது சொல்றீங்க நம்புற மாதிரி, என் மேல சாமி வருது, என் மேல எப்படிங்க, என் உருவத்தை எப்படிங்க சாமி காட்டும்னு நீங்க கா ஒரு சில பேர் பெருமக்கள் கேட்கலாம். ஆனா இது உண்மை, உண்மை, சத்தியமான உண்மை. உங்களை போன்றே அந்த தெய்வம் உருவம் எடுத்து அந்த உருவத்தின் மூலமாக தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தும், வெளிப்படுத்தும். சத்தியமான உண்மை. இதை யாரும் மறுக்க மறுக்கவே முடியாது. அப்படி மறுக்கிறவங்கன்னா தெய்வத்தை முழுமையா நம்பாதவங்களா கூட இருக்கலாம். சரிங்க, உருவத்தை மட்டும்தான் காட்டுமா? அப்புறம் எப்படிங்க? என்னங்க நான் இப்ப வந்தவன், சாமி ஆதியில இருந்து இப்ப வரைக்கும் தெய்வம் பல பல வாகனங்களை கடந்து வந்த சாமி எப்படிங்க என் உருவத்தை எனக்கு காட்டும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு விஷயந்தாங்க, நாம எந்த அளவு நம்ம தெய்வத்தை உண்மையா நேசிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க அந்த சாமி எந்த அளவு நம்மளை நேசிக்குதுன்னு நாம புரிஞ்சுக்க முடியும். எல்லாமும் அந்த சாமி, எல்லாரும் விட என் சாமியை மலவோல நான் நம்புறேன் அப்படின்னு என் சாமி யாரும் நம்ப மாட்டுறாங்க. என் என் சாமிக்கு சக்தி இல்லைன்னு நினைக்கிறாங்க, என் சாமி காத்து நிக்காதுன்னு நினைக்கிறாங்க. என் சாமியை நம்பாம வேற தெய்வங்களை, வேற எல்லைகளை, வேற வேற ஒரு சில வேற போய் பார்த்து என்னுடைய தெய்வத்தை அந்த இடத்துல இழிவு இழிவுபடுத்தி போறாங்க. ஆனா நானு எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் சாமி இருக்கப்பா என்னைய காத்து நிற்கும்னு நான் நிக்கிறேன், பலகாலமா நிக்கிறேன். வேதனையில கூட, கஷ்டத்துல கூட, சித்திர வகையில கூட நான் போகல. என் சாமி எப்படி இருந்தாலும் என் சாமி வந்து காத்தா என்னைய காக்கட்டும், இல்லாட்டா என்னைய காக்கவே வேணாம்னு நான் நிலைப்பாடுல இருக்கேன்னு சொல்ற பெருமக்களுக்கு அந்த தெய்வம் அவங்களுடைய உருவமாகவே அவங்களுக்கு காட்சியை கொடுக்கும், காட்சியை கொடுக்கும்.
சரிங்க, இல்ல அப்படி இல்லை அப்படின்னா அது மாதிரி இல்லை, முழுமையா இல்லை, உண்மையா இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு சில தொழில், என்னுடைய சூழ்நிலை, தெய்வத்தை அப்படி நினைக்க முடியல. என்னுடைய என்னுடைய நெருக்கு வட்டாரத்துல நான் ஒரு சில நேரங்களில் என் சாமியை நான் நம்பாம கூட நான் வேற பக்கம் நான் போக வேண்டியது வந்துடுது. என் தெய்வத்தை ஒரு எல்லா நேரமும் என்னால் வழங்க வணங்க முடியல. என் தெய்வத்துக்கு ஒரு சில நேரங்கள் உண்மையா இருக்க முடியல. ஒரு சில நேரங்கள் நான் என் சத்தியமான வழியை கடைபிடிக்க முடியல. ஆனா இருந்தாலும் என் சாமி என் மேல வருது. என் சாமிக்கு ஆனா நான் உண்மையா தான் இருக்கேன், நான் பழிபாவங்கள் செய்யல, ஆனா இருந்தாலும் என் சாமி என் மேல வருது. அப்படி இருக்கிற பெருமக்களுக்கு உருவத்தை எப்படி காட்டும் அப்படின்னா, அந்த திருவுருவ சிலை இருக்கு பார்த்தீங்களா, நாம வணங்குற திருவுருவ சிலை, அந்த திருவுருவ சிலையை காட்டும், முதியோர்களை காட்டும், முதியோர் ஆண்களை காட்டும், பெண்களை காட்டும், அதே சமயம் சிறு குழந்தைய காட்டும். இது மாதிரி அந்த உருவம் எடுத்து அவங்களுக்கு காட்டும். யாரு பாக்கியவான்கள், யாரு புண்ணியம் பெற்றவர்கள் அப்படின்னா, தன்னுடைய உருவத்தையே அந்த தெய்வத்தின் உருவமாக நமக்கு காட்டுதோ, யாரெல்லாம் அந்த காட்சி அந்த தரிசனத்தை அடைகிறார்களோ அவர்கள் எல்லாம் நெருப்பாக நீதியானவங்க, உண்மையானவங்க, சத்தியமானவங்கன்னு சொல்ல வரேன். இல்லைங்க, என் சாமியோட தோற்றம் வேற மாதிரி இருக்குமே, என் சாமி கையில பெரிய சூளை வச்சிருக்கோம், என் சாமி பெரிய அருவா வச்சிருப்பாரு, என் சாமி வள்ளைய கம்பு வச்சிருப்பாரு, என் சாமி வேல் கம்பு வெட்டருவா, என் சாமி கதை வச்சிருக்கோம், என் சாமி வில்லு அம்பு வச்சிருக்கோம், என் சாமி ஆனை பந்தை வச்சிருக்கோம், என் சாமி கையில சலங்கை வச்சிருக்கோம், கையில ச கிழுக்கு வச்சிருக்கோம், கையில சங்கிலி வச்சிருக்கோம், கையில இது அக்கினி கும்பா வச்சிருக்கோம். அப்புறம் எப்படிங்க அது மனுஷனை மாதிரி காட்ட முடியும்? ஆயுதமே இல்லாம எப்படிங்க மனுஷ உருவத்தை காட்ட முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம், அன்பர்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், ஏன் தெரியுமா அந்த உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்குது? இந்த நிலைய, முழுமையான நிலைய உனக்கு உண்மையா, உனக்கு என் பிள்ளைக்கு உனக்கு நீ பாத்துக்க, இதுதான் என்னுடைய நிலை, இதுதான் என்னுடைய உருவம், இதுதான் என்னுடைய சக்தி, இதுதான் என்னுடைய என்னுடைய நான் என்னுடைய எல்லாமுமா இருக்கிறது, இதுதான் என்னை சுற்றி நடக்கிறது, இதுதான் அப்படின்னு காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த அளவு உயிரும் சதையுமாக யார் மேல கலந்து நிக்குதோ அவர்களுடைய உருவத்தை அந்த சாமி எடுக்கும் எடுக்கும். ஒரு சில எல்லைகள்ல கும்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா குலமக்கள்ல பங்காளிகள் இருப்பாங்க. அந்த பங்காளிகள் வந்து கனவுல போவாங்க. யாருக்கு? நான் இருக்கேன், என் குடும்பத்துல யாருக்கும் சாமி வரல, தெய்வத்தை நினைச்சு ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு வேண்டுதலை வச்சு நான் படுத்திருக்கும் போது என் பங்காளி கனவுல வருவார். என் பங்காளி கனவு வருவார்னா என் பங்காளியில் அது என் சாமி. ஏன் என் பங்காளியை காட்டணும்?
அப்ப நம்ம எல்லையில இருக்கிற நன்மக்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மாதிரி எல்லா உருவமும் அந்த சாமி எடுக்கும் எடுக்கும். ஆனா அவர்களை போல உருவம் எடுக்கிறது ரொம்ப கம்மியா இருப்பாங்க, ரொம்ப கம்மியா இருப்பாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, தெய்வந்தான் யாரு அந்த தெய்வத்தோட காலை இறுக்க பிடிச்சு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது நடக்குங்க, நடக்கும் நடக்கும். குலதெய்வ விஷயத்தை மட்டும் யாரும் சாதாரணமா எடுத்துடக்கூடாதுங்க, எடுத்துடக்கூடாது. அதாவதுங்க, இயல்பா இது போன்ற சாமி அவங்களுடைய உருவத்தை காட்டுது பார்த்தீங்களா, அவங்க அவங்களுக்கு ஒண்ணுன்னா கூட ஏத்துக்குவாங்க. அந்த சாமிக்கு ஒண்ணுன்னு வைங்க, அவங்க மேல வர்ற சாமிக்கு ஒண்ணுன்னா அவங்க ஈரக்கொலை நடுங்குங்க, பதறும், துடிப்பாங்க. நம்ம சாமி, என்னுடைய சாமிக்கா, நம்ம சாமிக்கா இந்த நிலைமை, இந்த ஒரு நிலைமைக்கா நாம இப்படி இருக்கோம்னு அவர்களே அவர்களை வெறுப்பாங்க. ஏன் அந்த அளவு அந்த தெய்வத்தை, தெய்வத்தின் மேல பக்திய பாசத்தை உயிருக்கு உயிரா வச்சு அந்த சாமியை வணங்கி வர்ற அந்த ஆகச்சிறந்த குணம் பக்தி. அதுக்குதான் அந்த சாமி அவங்களுடைய உருவத்தை எடுத்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கிறது. அன்பர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் காட்டிடாதுங்க, எல்லாருக்கும் காட்டிடாது. ஒரே ஒரு விஷயம், சாமி நல்லா இருந்தா கூட அதனுடைய உருவத்தை நல்லா மகிழ்ச்சியா காட்டிடுங்க. ஆனா அந்த தெய்வம் நல்லா இல்லாம வீழ்ந்து கிடந்தா, அந்த தெய்வம் பேசாம இருந்தா, அந்த தெய்வம் அழியிற தருவாயில, எல்லையை விட்டு விலகுற தருவாயில, எல்லையை விட்டு வெளியே போற தருவாயில, உடலை விட்டு வெளியேற தருவாயில அப்படி இருந்துச்சுன்னா தன்னுடைய நிலையை தான் குலமக்களுக்கு, சாமியாடிகளுக்கே ஒரு சில நேரம் காட்டி கொடுக்காது. ஏன் அப்படின்னா, என் புள்ள அவனுடைய நம்பிக்கை உடைஞ்சிடும், என் புள்ள என்னைய வணங்குறதுல பின் வாங்கிடுவான், என் புள்ள என்னைய நினைக்கிறதுல, என் புள்ள அவன் மனசு கஷ்டப்பட அந்த காரணம் ஆயிடுவேன் அப்படின்னு அந்த சாமி நம்ம குலதெய்வத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு சில ஒரு சூழ்ச்சிகள் சதி வலைகள் நடந்தாலும் அதை அவங்ககிட்ட காட்டாது. காரணம் ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு குடும்பத்துல அப்பா இருப்பாராம், பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போனோம்னா அவர் எதுவுமே சாப்பிடாம பிள்ளைக்கு வாங்கிட்டு போய் சாப்பிட விட்டு அழகு பார்ப்பாராம். ஏன் அவர் சாப்பிடக்கூடாது? அதே மாதிரிதான் நம்ம குலசாமி, அது எதையும் எடுத்துக்காது. கஷ்டங்களையும் சூழ்ச்சிகளையும் சதிகளையும் துரோகங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் தீ வினைகளையும் எதிர்த்து சண்டையிட்டு நம்மளை அழகா சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கிறதாங்க நம்ம குலசாமியோட முதல் கடமையா இருக்கும். அதுக்குதான் எந்த சாமியை விட்டாலும் குலசாமியை மணக்க வணங்காம இருக்காதீங்க, ஓடி ஓடி கும்பிடுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஒவ்வொரு நொடி கூட விரதம் இருங்க. குலதெய்வத்தோட விரதம் பக்தி எவ்வளவு கடல் போல இருந்தாலும் அவர்களை அழகாக ஆனந்தமாக வைக்குமே தவிர அவர்களுக்கு அழிவான ஒரு பாதையை உருவாக்க உருவாக்க ஏன் அப்படின்னா, நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற முதல் உயிர் தொப்புள் கொடியினுடைய தாயை, எனக்கு தாய்க்கு மேல தாயா நிற்கிறது நம்ம குலசாமி.
அந்த குலதெய்வத்தை அதனுடைய முகம் யாருக்கு தெரியும்? யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.